கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் நான் வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஜீவனையும் பலனையும் உண்டாகட்டும். ஆண்டவரே, கவலையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலாக இருக்கிறீர், நீர் அன்பு காண்பிக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய ஆசீர்வாதம் பலன் ஆண்டவரே வெளிப்படட்டும். இவர்கள் தகப்பனே, இந்த நாளில் என்ன பாரத்தோடு என்ன கவலையோடு வந்திருந்தாலும் அந்த கவலைகள் துக்கங்கள் பிள்ளைகளை விட்டு நீங்கும்படியாக உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, இயேசு நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில நிறைய சூழ்நிலைகள், நிறைய போராட்டங்களை கடந்து வருவோம். இயேசுவை போல நம் பிரச்சனைகள், நம் சூழ்நிலைகள், இல்லை நம்ம ஒரு கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலையை மாற்ற இயேசுவை போல யாரால என்ன பண்ண முடியாது முடியாது. ஏன்னா அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னா, பேதுரு இந்த புத்தகத்துக்கு எழுதும்போது சொல்லுகிறார், இயேசு நம்மை விசாரிக்கிறவர். நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நம்ம என்ன பாடுகள்ல இருந்தாலும் அவர் நம் பாடுகளை, நம்முடைய துக்கங்களை மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். நிறைய வேளைகள்ல நாம் நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகள், இல்லை என்னுடைய இந்த பிரச்சனைக்கு விடுதலையே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை இயேசுடைய சமூகத்துக்கு கொண்டு போகும் பொழுது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்முடைய தேவன் அதிலிருந்து விடுதலை தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சரி, நம்முடைய பிரச்சனையை எப்படியெல்லாம் மாற்றுவார், எப்படியெல்லாம் அற்புதம் செய்வார்? நீங்க யோவான் ஐந்தாவது அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அதுல முப்பத்தெட்டு வருடம், அதாவது இயேசு பிறப்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்க வந்துட்டாரு. அப்ப யோசித்து பாருங்க, அந்த நபர் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உன் படுக்கையை எடுத்துட்டு என்ன பண்ணு, எழுந்துரு அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்ப அந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க, அவர் இயேசு வரும் பொழுது கூட படுக்கையில தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலை தான். ஆனா இயேசுடைய ஒரு வார்த்தையை அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுதே அவனுக்குள்ள என்ன உண்டாயிற்று? அந்த படுக்கை என்கிற சூழ்நிலை மாறிட்டு, முப்பத்தெட்டு வருட வியாதிக்காரன் என்கிற ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அதே இடத்துல எல்லாரும் அற்புதம் அடைவாங்க, இவன் மட்டும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கும், யாரும் கொண்டு போயே விட மாட்டான். வியாதியை விட ஒரு பெரிய கொடுமை, அந்த இடத்துல அவருக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது. ஏன்னா இயேசு சொல்லும் பொழுது அவன் வைக்கிற ஒரு விண்ணப்பமே என்னவா இருக்கும், என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை, நான் ரொம்ப நாளா இதுல தான் என்ன பண்றேன் இருக்கிறேன். ஒருவேளை இயேசு விசாரிக்கும் பொழுது அவன் என்ன நினைச்சிருப்பான், ஒருவேளை இவர் விடிய காலம் இருந்து என்ன பண்ணுவாரு, கொண்டு போய் விடுவார்னு. ஆனா ஆண்டவர் அவ்வளோ டே கொடுக்கல, நீ இப்பவுமே என்ன பண்ணு, கடந்து போ, இப்பவுமே இந்த இடத்த விட்டு என்ன பண்ணு, கடந்து போ. யோசித்து பாருங்க. அதே போலதாங்க நம்ம வாழ்க்கையில சில கவலைகள், சில சூழ்நிலைகள், நாம சந்திக்கிற பிரச்சனைகள், நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே நிறைய வேளைகள்ல மற்றவர்களுடைய வார்த்தையினால் காயப்படுவது, மற்றவருடைய வார்த்தையினால் நம்மை ஒதுக்கி வைப்பது, இதுதான் வாழ்க்கையில பல வேளைகள் என்ன பண்ணும், பெரிய காயமாய் காணப்படும். அப்போ ஒரு மனிதன் காயப்படும் பொழுது, ஒரு மனிதன் யாரோ ஒருவருமால் தள்ளப்படும் பொழுது இயேசு அந்த நபருக்கு ஆறுதலாய் இருக்கிறார். இயேசு அந்த நபரை என்ன பண்றது இல்ல, கீழே விடுறதே இல்லை. அப்போ நம்முடைய நம்பிக்கை இயேசுவுக்கு மேல எப்படி இருக்கும்னா, அவரின் தகப்பன் அவர் ஒரு நாள் என்ன என்ன பண்றதில்ல, மறக்கிறதே இல்லை. நம்மளை என்ன பண்றதில்ல, மறக்கிறதே இல்லை. மற்றவர்கள் நம்மிடத்துல திறமை இருந்தா நம்ம கூட ஐக்கியம் காட்டுவாங்க. மற்றவர்கள் நம்ம இடத்துல நல்ல வசதி இருந்தா, இல்லை நம்ம சூழ்நிலையில ஒரு பெரிய ஆளா இருந்தா. ஆனா இயேசு அப்படி இல்லைங்க. நான் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை நேசிக்கிறவர். ஆமென். நான் எந்த நிலையில இருந்தாலும் இயேசு என்ன பண்றாரு, என்னை நேசிக்கிறார். அப்ப கவனிச்சு பாருங்க, நாம நினைக்கலாம் சில வேளைகள்ல சிலரை நம்ம சொல்லுவோம், இந்த பிள்ளைகள்லாம் சரியே இல்லை, இந்த பிள்ளைகள் மிகவும் எப்படி இருக்கு, துன்மார்க்கமா வாழுது. சில வேளைகள்ல சொல்லுவோம், இவன் சர்ச்சைக்கும் போறதில்ல, ஜெபம் பண்றதும் இல்லை, அப்படியெல்லாம் சிலருக்கு ஒரு மதிப்பெண் வைப்போம். ஆனா அந்த நபர் ஏதோ ஒரு பிரச்சனை வரும் பொழுது தேவ சமூகத்துல போய் கண்ணீரோட ஜெபம் பண்ணும் பொழுது அந்த நபர்கிட்ட இயேசு பேசுவார். அந்த நபர்கிட்ட இயேசு என்ன பண்ணுவாரு, பேசுவார். நாம ஒதுக்குற ஒரு நபர், ஆனா இயேசு ஒதுக்குறதே இல்லை. அப்ப யோசித்து பாருங்க, முப்பத்தெட்டு வருஷத்துல இருக்கிற அந்த அந்த நபருக்கு இருக்கிற கஷ்டம் என்னது, என்னை கொண்டு போய் விட யாருமே இல்லை. அதனாலதான் இயேசு சொல்றாரு, எப்பா நீ அவ்வளவு தூரம்லாம் நீ என்ன பண்ண வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், இப்பவுமே என்ன பண்ணு. ஒருவேளை இதுல வந்திருக்கிற நமக்கு கூட அப்படிதான் இருக்கும். நான் ரொம்ப நாளா என்ன பண்றேன், கஷ்டப்படுறேன் இந்த பிரச்சனையில. சிலருக்கு ரொம்ப நாளா ஒரு பாரம் இருக்கும், என் கூட நல்ல அன்பா இருந்த இந்த ஒரு இந்த உறவினர் இப்ப என்கிட்ட என்ன இல்லை, அன்பா இல்லை. இவர்கள் என் மேல அதிக அன்பு வைத்திருந்தாங்க, இப்போ உண்மையிலேயே என்கிட்ட எல்லாம் போனவரும் யாருமே என்ன என்ன பண்ணல, நேசிக்கல. ஒன்ன மாத்திரம் நினைவு கூறுங்க, இயேசுவை போல மெய்யான அன்பு காட்ட யாருமே இல்லை. இயேசுவை போல மெய்யான அன்பு, அவருடைய பாசத்தை ஒரு அளவே காண்பிக்க முடியாது. நம்முடைய பாவத்தை எப்படி தள்ளினாரா, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளோ தூரம் உண்டோ அப்படியா உன் பாவத்தை என்ன பண்றேன், நான் எரிந்து போடுகிறேன், அப்படியா உன் பாவத்தை என்ன பண்றேன், மாற்றுகிறேன். அப்ப இதுவே இவ்வளோ இருக்கும்னா அன்பு இதை விட எவ்வளோ பெரிதா இருக்கும் யோசித்து பாருங்க. அவருடைய அரவணைப்பு எவ்வளோ பெருசா இருக்கும். அப்ப கவலைப்படுற ஒரு நபருக்குள்ள என்ன இருக்கணும் அப்படின்னா, என்ன மாற்ற இயேசு என்ன பண்றாரு, என் கூட இருக்கிறார். என்ன மாற்ற, எனக்கு அன்பு காட்ட, என்ன நேசிக்க இயேசு எப்போதும் என் கூட இருக்கிறாருங்கிறதை விசுவாசிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இந்த இந்த பெதஸ்தா பக்கத்துல இந்த பெதஸ்தா குளத்திற்கு ஒரு பேர் உண்டு. எபிரேயர் மூல மொழியில இரக்கத்தின் வீடுன்னு பேரு. என்ன பேரு? இரக்கத்தின் வீடு. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த இடத்துக்கு பேரு இரக்கத்தின் வீடா இருந்தாலும் அங்க என்ன கிடைக்கல? அந்த நபருக்கு இரக்கம் கிடைக்கல. ஆனா இயேசுடைய இரக்கம் அந்த நபருக்கு கிடைத்தது. சில வேளைகள் அப்படிதான், நம்ம கூடவே இருப்பாங்க, எந்த நன்மையும் செய்ய முடியாது. ஆனா இயேசு நம்ம கூட இருக்கிறது போல நமக்கு தெரியாது, எப்பவுமே நம்ம கூட இருக்கிறாரு. அவர் எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு என்ன பண்ணுவாரு? நன்மையானதை தருவாரு. யோவான் பதினாலு பதினாலு இப்படி சொல்லுது, வாசிங்க. யோவான் பதினாலு பதினாலு வேகமா.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
ஆ யோவான் பதினாலு பதினாலு.
தேவனிடத்தில் விசுவாசமாய் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை என்ன பண்ணுவேன்? செய்வேன். பாருங்க, இயேசு ஒரு வார்த்தையை கொடுக்கிறாரு. நீ என் நாமத்துல நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? செய்வேன். நீ விரும்புகிற காரியங்கள் ஒருவேளை உன் பார்வையில் அது பெருசா இருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு அற்புதம் நடக்குமா, இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்கிறேன்னு அப்படின்னு நல்லா கவனிக்கணும். வசனம் சொல்லுகிறது, என் நாமத்துல நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? செய்வேன். பேதுரும் யோவானும் ஒரு இடத்துல ஜெபம் பண்ண கடந்து போறார்கள். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல அதை நீங்க பார்க்கலாம். அவர்கள் கடந்து போயிருக்கும் பொழுது அங்க பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வர்றாங்க. நிறைய ஜனங்கள் அந்த ஆலயத்துக்குள்ள வந்து போயிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருவன் பிச்சை எடுக்கிறவனா இருக்கிறான். எல்லார்ட்டையும் பிச்சை கேட்குறான். இவன் வந்து இந்த ரெண்டு பேர்ட்டையும் கேட்குறான், எனக்கு ஏதாவது கொடுங்கய்யா. இப்போ அவர் பார்த்துட்டு சொல்றாரு, வெள்ளியும் பொண்ணு என்ன இடத்துல இல்லை. இந்த யோவான் பதினாலு பதினாலு வாசம், இயேசுவின் நாமத்தில் என்ன பண்ணு? எழுந்து நட. இப்ப பேதுரு கேட்ட காரியம் என்ன தெரியுமா? இந்த பூமியிலேயே இல்லாத காரியம். ஆமேன். நான் சொல்ற புரியுதா? அவன் கால் ரெண்டுமே சூம்பின உறுப்புடையது. பிறவிலே அவன் யாரு? சப்பானி. யூட்ரஸ்ல வளர வேண்டிய ஒரு உறுப்பு வெளியே வந்துலாம் என்ன பண்ணாது? வளராது. யூட்ரஸ்ல ஒரு கால் இல்லாம ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா காலத்துக்கு அது என்ன கால் தான்? ஒரு கால் இல்லாததுதான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு உறுப்பு அந்த நாற்பது வயதிற்கு மேல அந்த தேவாலயத்துக்கு முன்பாக அவன் கால் ஒரு நொடி பொழுதுல என்ன பண்ணுது? பலனடையுது. எவ்வளோ அந்த நாமத்துக்கு வல்லமை. நல்லா கவனிக்கணும். நம்ம கேட்ட ஒரு காரியம் இந்த பூமியில இல்லாட்டா கூட நமக்காக இயேசு உருவாக்குவார். ஆமேன். நமக்காக என்ன பண்ணுவாரு? உருவாக்குவார். இயேசு ஆதியாகமத்துல மாத்திரம் சிருஷ்டிகர் இல்லைங்க, அவர் இன்றும் நாளையும் நேற்றும் என்றும் அவர் சிருஷ்டிகர். நான் கேட்கிற காரியம் இந்த பூமியில இல்லைன்னா எனக்காக அதை உருவாக்கி தர இயேசு எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் யார் வெறுத்தாலும் இயேசு என்ன என்ன பண்றதில்ல? வெறுக்கிறதே இல்லை. யார் கைவிட்டாலும் இயேசு என்ன பண்றதில்ல?
கைவிடுறதில்லை. சில வேளைகள்ல சிலர் தகுதி பார்த்து நம்ம கூட அப்படியே கைகோர்த்து வருவாங்க. ஆனா இயேசு பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவர் திக்கற்றவர்களை, ஒண்ணுமில்லாதவர்கள், அவர் புறம்பே தள்ளப்பட்டவர்கள், பாவியார், இவங்க எல்லாரையும் இயேசு என்ன பண்றாராம்? நேசிக்கிறாராம். அப்ப கவனிச்சு பாருங்க, ஒருவேளை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிற காரியம் உங்க லைஃப்ல அது நடக்காதது போல இருக்கலாம், அதுக்கு வாய்ப்பில்லாதது போல இருக்கலாம். விசுவாசிங்க, நான் என் தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நான் கேட்ட காரியம் இந்த பூமியில இல்லைன்னா எனக்காக அதை உருவாக்குவார். ஆமேன். எனக்காக அதை என்ன பண்ணுவாரு? உருவாக்குவார். அது அது இந்த பூமியில இல்லைங்க. நான் கேட்ட வேலை இல்லை, என் படிப்பு, ஒருவேளை எனக்கு ஏற்ற ஞானமே கிடையாது, இதுல நான் இவ்வளோ மார்க் எடுக்க முடியாது, என் ஸ்கூல்ல எப்போதும் இன்னார் தான் first. No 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 no, நான் இயேசுடைய பிள்ளைங்க. நான் விரும்பி என் தேவ சமூகத்தில் கேட்டால் என் இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? எனக்கு எது இல்லை என்று நினைக்கிறேனோ அதை கொடுக்க வல்லமை உள்ளவர். அதை கொடுக்க அவர் என்ன பண்ணவர்? வல்லமை உள்ளவர். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பூமியில பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். அப்ப பைத்தியங்களை தெரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னா அவனை எல்லாரும் எப்படி பார்த்திருப்பாங்க? இவனுக்கு ஒண்ணுமே வராதுங்க. ஆனா வரவே செய்யாதுங்கிற ஒரு மனிதனை இயேசு உருவாக்கணும்னா எவ்வளோ கிருபை வெளிப்படுத்திப்பார், எவ்வளோ தாளந்துகளை கொடுத்திருப்பார். நன்றாய் கவனிக்கணும். இன்னைக்கும் அந்த இயேசு உங்க கூட இருக்கிறாரு. நீங்க ரொம்ப கவலையில இருக்கிறீங்களா? ரொம்ப பாரத்துல இருக்கிறீங்களா? சில காரியம் உங்களுக்கு ஒரு பெரிய சாதனை போல இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க, இதை வந்து எனக்கு நடக்காது, இந்த காரியம் வாய்க்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது எல்லாவற்றையும் இயேசு வாய்க்க வல்லமை உள்ளவர். ஒரு முறை நான் ஒரு யூத் மீட்டிங்கில் சிறப்பு செய்தியாளராய் கடந்து போயிருந்தேன். இன்னொருவர் வந்து சாட்சி சொல்லும்படியாய் வந்திருந்தார். அவர் திருச்சியிலேருந்து வந்திருந்தார். எனக்கு சொந்த மாவட்டம் தூத்துக்குடி, மெஞ்ஞானபுரம் சிஎஸ் சர்ச். நான் அப்போது நான் அந்த சபைக்கு வந்து நான் வந்து செய்திக்கு போயிருந்தேன். அவர் வந்து சாட்சி போயிருந்தார். ரெண்டு பேர் பேரும் ஒரே பேர். என் பேர் Raj Kumar, அவரும் Raj Kumar. அவர் வந்து ஹைகோர்ட் லாயராக இருக்கிறாரு. அப்போ அவர் வந்திருந்தார் சாட்சி சொல்லும்படி. அப்போ அவர் சொன்னார், அவர் அப்பா அம்மா கிடையாது, அவருடைய அத்தை வீட்டில் அவர் வேலை பார்த்தார். அத்தை வீட்டில் இருந்து படிக்க போனார். அத்தை வீட்டில் ஏகப்பட்ட ஒர்க்கு அவருக்கு கொடுப்பாங்களாம், பயங்கர டைட்டு. ஸ்கூலுக்கு ஒவ்வொரு நாளும் டைமுக்கு போகவே முடியாது. ஆனால் அந்த எக்ஸாமில் அவங்க அத்தை பையனை விட இவர் அதிக மார்க் எடுத்ததுனால விரட்டி விட்டாங்க. அம்மா அப்பா கிடையாது, இவர் அத்தை வீட்டில், இன்னொரு தங்கச்சி ஒரு சித்தி வீட்டில், இன்னொரு தம்பி இன்னொரு சொந்தக்கார வீட்டில். அதுக்கப்புறம் இவர் வெளியே போய் டென்த்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு வெல்டிங் பட்டறையில் வேற ஒரு மாவட்டத்தில் போய் வெல்டிங் பட்டறையில் வேலை பார்த்து ஐடிஐ படித்து பாலிடெக்னிக் படித்து அப்புறம் வக்கீலுக்கு போய் அதுக்கு மேலே படித்து இப்போ ஒரு பெரிய கம்பெனியில் லாயர், அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஐயா, நான் பிறவிலே இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய ஆசீர்வாதம், நான் போன செவுத்துல ஒரு சர்ச்சில் செவுத்துல வசனம் போட்டிருக்கோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த ஒரு வார்த்தை எனக்கு பல மாதங்களாய் பேசி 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 ஒரு நாள் என்னை நிமிர பண்ணினது. கர்த்தர் என்னோடு இருந்தார். ஆமென். அப்ப நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில யார் இல்லாட்டா கூட இயேசு நம்மை மேன்மைப்படுத்துவார். யாருமே நமக்கு உதவி செய்யாட்டா கூட இயேசு நம்மை நேர்த்தியாய் கிருபையாய் ஆசீர்வாதமாய் அவர் உயர்த்த வல்லமை உள்ளவர். ஒருவேளை நீங்க இன்னைக்கு பல காரியங்கள்ல கவலையா இருக்கலாம். எனக்கு இந்த நன்மை வேணும், இல்லை இந்த சூழ்நிலையில என் என்னுடைய படிப்பு எதுவா இருக்கட்டும், ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க. அப்போ என்னுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கணும், என் ஜெப லைஃப் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை காணப்படணும் அப்படின்னா, முதலாவது நான் ஆண்டவரை அதிகமாய் நம்புகிறவனாய் இருக்க வேண்டும். அடுத்தது வசனங்கள் மேல், அதாவது சிலர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு வாக்குத்தத்தம் கிடைக்கும், இந்த வருடம் ஃபர்ஸ்ட்ல கிடைச்சிருக்கும், இன்னைக்கு நம்ம பார்த்த வசனமே அவர் உங்களை விசாரிக்கிறவன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும்பொழுது வேற ஒரு வசனத்தை என்ன பண்ணிக்குவோம், எடுத்துக்குவோம், அந்த இடத்துல போட்டிருக்கோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்ப என்ன சொல்லுவோம், ஆண்டவர் இந்த வசனத்தை தந்தாரு. இப்ப போன வருஷம் தந்த வசனம் என்ன எக்ஸ்பிரி டேட் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. அந்த வசனம் உங்களுக்கும் பொருந்தும், உங்க பிள்ளைகளுக்கும் பொருந்தும், உங்க பேர பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணும், பொருந்தும். தேவனுடைய வசனம் ஒரு நாள் என்ன ஆகல. ஆனா நம்மள நிறைய பேருக்கு அப்படிதான் இது. இந்த வருஷம் ஆண்டவர் இந்த வசனம் கொடுத்துருக்கார், போன வருஷம் வசனம் இப்ப எனக்கு என்ன ஆகாது, அது வந்து செல்லாது. இப்ப செல்லாத நோட்டா என்ன பண்ணிருச்சு. நன்றாய் கவனிங்க, அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு இந்த மாதிரி எனக்கும் ஒரு இடத்துல ஒரு வசனம் கிடைச்சிச்சு, எபிரேயர் ஆறு பதினாலு. அந்த வசனத்தை நாலு வருஷம் எப்பெல்லாம் எனக்கு தேவை இல்லை, நான் வெளியே போகிற டைம்லாம் அந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என்னென்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அந்த நாலு வருஷமும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். நாமே. ஆனா நம்மள நிறைய பேருக்கு வசனத்தின் மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்குதா? வசனம் நம்மள சிலர் சொல்றோம், இந்த ஊழியக்கார்ட்ட போய் ஜெபம் பண்ணா மாற்றம் வந்துடும், விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். பட் வசனம் தாங்க என் வாழ்க்கை என்ன பண்ணும், பெரிதுமாய் மாற்றம். வசனத்துக்கு கீழ்ப்படிதல், வசனத்தை பின்பற்றுதல், வசனத்துக்கு நான் கொடுக்கிற முக்கியத்துவம் என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என்ன பண்ணும், கொடுக்கும். அதனால நல்லா கவனிங்க, வைத்திருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு எப்பெல்லாம் வசனம் கொடுக்கிறாரோ அதெல்லாம் பிடித்து கருத்தா ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் இந்த வசனம் உங்களை விட்டு வெறுமையா போகவே செய்யாது. இயேசு ஒரு நாள் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அவர் எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவார், மேன்மைப்படுத்துவார். அப்படியே ஜெபம் பண்ணுவோமா? அப்படியே இருக்கிற இடங்கள்ல எல்லாரும் தலைகளை தாழ்த்தி.
கொள்ளுங்க. ஆவியானவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை நன்மையும் தருவார். அப்படியே கண்களை மூடி, இயேசுவே உம்முடைய கிருபைக்காக இரக்கங்களுக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கேட்ட வசனத்தின்படி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி சொல்லுங்க. நீர் என்னை விசாரிக்கிறவர், நீர் என்னை விசாரிக்கிறவர். மறுபடியும் சொல்லுறேன், இயேசுவை போல நம்மை நேசிக்க யாரும் இல்லை, யாரும் இல்லை. அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இயேசு எப்படி நம்மளை தெரிந்து கொண்டார்? இந்த பூமியில கவலையா இருக்கும் பொழுது யாரும் கூட வரமாட்டாங்க. நீங்க ஒண்ணும் இல்லாம இருக்கும் பொழுது யாரும் உங்களை நேசிக்க மாட்டாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வார்த்தையை கொடுப்பாரு, உங்களோட பேசுவாரு. ஆண்டவருடைய ஆறுதல், ஆண்டவருடைய சமாதானத்தை உங்களால புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு கவனித்து பாருங்க, இதுல வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காகவே இந்த வார்த்தையை கொடுத்தார். என் பிள்ளைங்க கவலையா இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க வெளி தோற்றத்துல இருக்கிற மாதிரி இல்லை. சிலர் வீடுகள்ல அதிக நேரம் கண்ணீர் வடிக்கிற பாத்திரமா இருக்கிறீங்க. என் சூழ்நிலையை தாங்க முடியலன்னு சொல்றீங்க. சில காரியங்கள்ல நம்பிக்கை அற்றவர்களாய் மாறிட்டீங்க. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, எனக்கு நன்மையானதை கட்டளையிடுங்க ஏசப்பா. என் கஷ்டங்கள், என் கண்ணீர், என் வேதனை, என் பாடு, நான் கஷ்டப்படும் பொழுது எனக்கு நீங்க மட்டும்தான்ப்பா உதவி செய்ய முடியும். நான் கஷ்டப்படும் பொழுது எனக்கு நீங்க மட்டும்தான் உதவி செய்ய முடியும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிடம் அந்த கல்வாரி அன்பை பார்த்து சொல்லுங்க, என்னை ஆறுதல் படுத்த ஒருவர் உண்டு, அது நீங்க தான் ஏசப்பா. நான் கவலைப்படும் பொழுது எனக்கு நன்மை செய்ய ஒருவர் உண்டு, நீங்க தான் ஏசப்பா. சிலர் நல்ல செபத்துல தளர்ந்து போயிட்டீங்க, அவங்க ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஒரு நாள் நீங்க பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணி ஜெயிச்சிருக்கிறீங்க, நல்ல ஒரு ஜெயத்தை பெற்றிருக்கிறீங்க. ஆவியானவர் அந்த காட்சியை காண்பிக்கிறார். உங்க கதவை பூட்டிட்டு நீங்க ஜெபிக்க நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா நீங்க அந்த காரியத்துல ஜெயம் எடுக்காம எழுந்ததே இல்லை. இன்னைக்கு தளர்ந்து போயிருக்கிறீங்க, இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்க. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, மீண்டும் அந்த ஜெப கிருபை, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டா என்று ஒரு குறை உன்னிடத்துல உண்டு. நீ விழும் பொழுது நான் தூக்கி சுமந்தேன், நீ எழுந்திருக்க முடியலங்கும் பொழுது என் கரத்தை கொடுத்தேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பாருங்க. எனக்கு அந்த கிருபையை கட்டளையிடுங்க ஏசப்பா, எனக்கு அந்த தயவை கட்டளையிடுங்க ஏசப்பா. என்னை இன்னும் சிலர் பரியாசம் பண்றாங்க, என்னை இன்னும் சிலர் துக்கப்படுத்துறாங்க, எனக்கு ஒரு விஷயம் கூட இரக்கத்தை காண்பீங்க ஏசப்பா. அப்படியே அந்த கல்வாரி அன்பு இந்த இடத்துல ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் இயேசு பதில் தருவாருங்க. இந்த இடத்திலிருந்து நீங்க ஏறெடுக்கிற எல்லா ஜெபத்துக்கும் ரட்சகர் பதில் கொடுப்பார். அவர் உங்களை விசாரிக்கிற கர்த்தர். அவரை பார்த்து சொல்லுங்க, என் மேல கிருபை ஊற்றுங்க ஏசப்பா. என் கண்ணீருக்கு பதில் தாங்க ஏசப்பா. என் தகப்பனே, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் பிள்ளைகளின் தேவைகளை ஆண்டவரே, படிப்ப ஆண்டவரே ஒவ்வொன்றையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க. தேவைகளை சந்திக்கிற சர்வ வல்லமை உள்ளவர் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாள்ல சொல்லுகிற வார்த்தை அதுதான், நான் உன்னை மறக்கல, நான் உன்னை மறக்கல. அந்த இயேசுவை பார்த்து சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே, உங்க கிருபையின் அன்புக்காக நன்றி ஏசப்பா. நீர் என்னை மறக்காதவர் ஆண்டவரே. தாய் மறந்தாலும் நீர் என்னை மறக்கல ஏசப்பா. நீர் எனக்கு ஏற்ற நன்மைகளை கட்டளையிடுகிறவர். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க பாரத்தெல்லாம் இயேசுக்கு மேல வைத்திடுங்க. வெளியே போகும் பொழுது மகிழ்ச்சியோடு கடந்து போக. இங்கு ஒருவரை குறித்து பேசுகிற வார்த்தை இதுதான், பயப்படாதே, நான் உனக்கு உன்னோடு இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணுவேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணுவேன். நீ என் மகள் அல்லவா, நீ என் மகள் அல்லவா, நான் எப்படி உன்னை மறந்து போவேன்? உனக்கு ஏற்ற காரியங்கள்ல ஒவ்வொன்றிலும் நான் நன்மையானதை செய்வேன், ஒவ்வொன்றிலும் நான் நன்மையானதை செய்வேன். அந்த இயேசுவை நோக்கி சொல்லுங்க, உங்க கரங்கள்ல என்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். என் கண்ணீரை துடைக்க வல்லமை உள்ளவர் ஆண்டவரே. என் என் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர் உன் ஜெபத்தை கேட்டார், உன் ஜெபத்தை கேட்டார். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டதென்ற வார்த்தையின்படி உன் ஜெபத்தை கேட்டார். அந்த ரங்கத்துல தகப்பனுடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த பதில் வருகிறது. ஆண்டவரே, நீர் இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேதாகம சங்கத்திற்கு கொடுக்கிற ஒவ்வொரு கரங்களையும் ஆசீர்வதிங்க. அது நிமித்தம் உண்டாகிற சகல நன்மைகளை சபை குடும்பங்கள் எல்லாரும் நிரப்பப்படட்டும். வாழ்த்துகிறேன். அப்பிரயோஜனமான வேலைக்காரன் கடமை மாத்திர செய்கிறேன். எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.